மலக்கசடு சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கம்மாபுரத்தில் சாலை மறியல் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கம்மாபுரம் பகுதியில் மலக்கசடு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சிதம்பரம் விருத்தாச்சலம் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவல் அறிந்தவுடன் கம்மாபுரம் காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரத்தை காத்திட நியாயமான வாடகை தராவிட்டால் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என திமுக அரசுக்கு எச்சரிக்கை விடுத்த கனரக லாரி உரிமையாளர் சங்கத்தினர்.
கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம், காட்டுமன்னார்குடி, புவனகிரி, ஸ்ரீமுஷ்ணம், விருத்தாச்சலம், திட்டக்குடி, நெய்வேலி, வேப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் சம்பா சாகுபடி நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்வதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் இருநூற்று முப்பத்தி நான்கு அரசு தற்காலிக நேரடி கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டன. அவ்வாறு அமைக்கப்பட்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் தங்கள் நெல் மூட்டைகளை விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசு தற்காலிக நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் உள்ள நெல் மூட்டைகளை லாரி மூலமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் குடோன்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. இதற்காக டெண்டர் எடுத்த ஒப்பந்ததாரர் உள்ளூர் லாரி உரிமையாளர்களை அழிக்கும் விதமாக செயல்படுவதாகவும் உள்ளூர் லாரி உரிமையாளர்களை புறக்கணித்துவிட்டு வெளியூரிலிருந்து லாரிகளை கொண்டு வந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இருந்து நெல் மூட்டைகளை எடுத்து செல்வதாக லாரி உரிமையாளர் சங்கத்தினர் புகார் தெரிவிக்கின்றனர். இதனால் பல்வேறு இடங்களில் கடன் வாங்கியும் கிராமப்புறங்களில் உள்ள விவசாய நிலங்களை விற்றும் லாரி வாங்கியுள்ள உள்ளூர் உரிமையாளர்களுக்கு முன்னுரிமை அளிக்காததால் தங்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுவதாகவும் குறைவான வாடகைக்கு லாரிகளை ஒப்பந்ததாரர்கள் இயக்க வற்புறுத்துவதாகவும் இதனால் லாரிகள் இயக்காமல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் தங்களுக்கு நியாயமான வாடகை வழங்க வேண்டும் எனவும் வருகிற மார்ச் பதினைந்தாம் தேதி அரசு ஒப்பந்ததாரர் மற்றும் கனரக லாரி ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்தினரிடம் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாகவும் அதில் சுமூக தீர்வு எட்டாவிட்டால் அனைத்து அரசியல் கட்சியையும் ஒன்றிணைத்து மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என ஸ்டாலின் அரசுக்கு லாரி ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திமுகவின் சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிக்கு மாறாக ஓய்வு திட்டத்தின் தொடர்பாக ஆய்வு செய்ய அமைந்துள்ள ஆய்வுக் குழுவை திரும்ப பெற்று ராஜஸ்தான் மாநிலம், ஜார்க்கண்ட் மாநிலம் மற்றும் ஹிமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்தியது போல திமுகவின் சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்று ஒன்பதின் படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் பிற மாநிலங்களில் சிபிஎஸ் திட்ட ஊழியர்களுக்கு வழங்குவது போல் பணி கொடை மற்றும் குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மாநில ஒருங்கிணைப்பாளர் தில்லை கோவிந்தன் தலைமையிலும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநில துணைத் தலைவர் எட்டியப்பன் முன்னிலையில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம் நடத்தி தொடர்ந்து திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர்.
முன்னூத்தி ஒன்பது என்னாச்சு? சிறகட்டும், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, மாண்புமிகு முதல்வரே, அரசாணை முன்னூத்தி ஒன்பது என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி? சட்டசபை வழங்குகிறேன், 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 வழங்குகிறேன். எச்சரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை.
கோவில்பட்டியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தமிழக அரசு மற்றும் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை சார்பில் சமுதாய வளைகாப்பு நடத்தப்படுகிறது. அதன்படி நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு கோவில்பட்டி சமூக நலத்துறை பொறுப்பாளர் திலகா தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் கருணாநிதி மற்றும் ஒன்றிய செயலாளர் முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல் அணிவிக்கப்பட்டு தமிழக அரசு சார்பாக சீதனம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு சத்தான உணவுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில்பட்டி சமூக
ரீலேஷன்காரங்க வந்து வருவாங்க இல்லையா? அவங்ககிட்டயே நீங்க வந்து என்ன செய்வீங்க? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அப்படி பண்ண பட்சத்துல உங்களுக்கு வந்து ஒரு பிக்மி நம்பர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, வந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க. அந்த என்சிடி கார்டுனா தாய் சேய் நல அட்டைன்னு சொல்லுவாங்க. தாய் சேய் நல அட்டையில வந்து ஒவ்வொரு
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அரசு உங்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் இந்த அரசாங்கத்துக்கு.
அதாவது இப்ப முன்னாடிலாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குழந்தை பிறப்படும் போது ஏகப்பட்ட தாய்மார்களை இழக்க வேண்டிய நேரம் ஏற்படும். இப்பொழுது நூத்துக்கு ஒண்ணு கூட நடக்காது, ஆயிரத்துக்கு ஒண்ணு கூட நடக்காது. அரசு நடந்தால் அதை அரசு அதை அதை
ஒண்டியா.
திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் நியாய விலைக் கடையை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி திறந்து வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் திருமணி ஊராட்சியில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நியாய விலைக் கடையை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த நியாய விலைக்கடை கட்டிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மேல்மட்ட குழு உறுப்பினர் செல்வகுமார், திருமணி ஊராட்சி மன்ற தலைவர் மோகன ராமச்சந்திரன், திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் மாவட்ட கவுன்சிலர் ஆர் கே ரமேஷ், ஒன்றிய கவுன்சிலர் சுகன்யா தனசேகர், மணி, ஊராட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் விழாவில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Sir sir.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் தமிழக அரசு நான்கு நிதிநிலை அறிக்கைகளை வெளியிட்டது. திமுக அரசு நாளை மறுநாள் பதினைந்தாம் தேதி கடைசி நிதிநிலை அறிக்கையை வெளியிட உள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஏராளமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆனால் தடுப்பணைகள் கட்டப்படவில்லை, புதிய பேருந்துகள் வாங்கப்படவில்லை. அரசு கல்லூரிகளில் நான்காயிரம் உதவி பேராசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றது குறித்து எதுவும் நடக்கவில்லை. இந்த அரசு அறிவிப்புகளை வெளியிடும் அரசாகவே உள்ளது. இதில் செயல்படுத்தப்பட்டவைகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் விலையை மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தும் தமிழக அரசு உயர்த்தவில்லை. சத்தீஸ்கரில் மூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாயும் ஒடிசாவில் மூன்றாயிரத்து நூறு ரூபாயும் நெல் கொள்முதல் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. சுவாமிநாதன் கமிஷன் கூறியது போல குவிண்டால் ஒன்றுக்கு மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய் நெல் கொள்முதல் விலை வழங்க வேண்டும். இதை கருத்தில் கொண்டு குவிண்டால் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்த்தி மூன்றாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். சென்னையில் இருபத்தி இரண்டாம் தேதி தொகுதி மறுசீரமைப்பு கூட்டத்திற்கு ஏழு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் பங்கேற்க உள்ளனர். கர்நாடக துணை முதல்வரை தமிழக அரசு சார்பில் நேரில் சென்று அழைத்துள்ளனர். கர்நாடக அரசின் நிதிநிலை அறிக்கையில் மேகதாது அணை கட்ட ஆயத்தமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை தமிழகத்திற்கு அழைக்கக்கூடாது என்று எட்டாம் தேதி அறிக்கை வெளியிட்டேன். ஆனால் கர்நாடகாவை அழைத்து காவிரி பாசன விவசாயிகளுக்கு தமிழக முதல்வர் துரோகம் செய்துள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உயர்த்தி இருப்பது வரவேற்கத்தக்கது. தமிழகத்தில் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி குடும்பங்கள் உள்ள நிலையில் தற்போது ஒன்று புள்ளி பதினாறு கோடி குடும்பங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குவது ஏற்கத்தக்கதல்ல. தமிழகத்தில் இத்தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.
சத்தீஸ்கரில் ரூபா மூவாயிரத்தி நூற்றி இருபது, ஒடிஷாவில் ரூபா மூவாயிரத்தி நூறு. தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் விலை உயர்த்தப்படுவது எப்போது?
தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு ரூபா மூவாயிரத்தி ஐநூறு.
செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் வள்ளலார் நடமாடும் தர்மசாலை சார்பில் அன்னதானத்தை செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் வள்ளலார் தீபம் அறக்கட்டளை சார்பில் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகள் மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் விதமாக தீபம் அறக்கட்டளை செங்கல்பட்டு மாவட்ட பொறுப்பாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, முத்துக்குமரன் ஏற்பாட்டில் நடமாடும் தர்மசாலை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவமனை முதல்வர் சிவசங்கரன், மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோதிகுமார் மற்றும் திமுக செங்கல்பட்டு நகர பொருளாளர் ஆனந்தன், நகர்மன்ற உறுப்பினர் சந்தோஷ் கண்ணன், சத்யா, நகர அவைத் தலைவர் ஏகாம்பரம் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், நகர கழக நிர்வாகிகள், அறக்கட்டளை நிர்வாகிகள், நகர இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சந்தோஷண்ணா உள்ள நின்னா அப்படியே இப்படி திரும்ப இப்படி திரும்பி நில்லுமா அப்படியே நீ. நான் பின்னாடி வா.
நீ பார்த்து பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா அதுதான் வர மாட்டாங்களா?
ஏய், அவங்க உங்களோட எடுக்கணும்பா. அண்ணா அண்ணா நான் கொஞ்சம் தள்ளா.
அக்கா கொஞ்சம் அக்கா வழி விடுங்க.
அண்ணா ஐயா அப்படி வந்துருங்க அப்படி. ஏய் ஆ இரு இரு இரு, நிக்க வைக்கலாம். யாருமே நிக்கலையே கரெக்டா.
மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து திமுக மத்திய ஒன்றியம் சார்பில் மத்திய அமைச்சர் உருவ பொம்மையை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற மும்மொழி கொள்கை குறித்த விவாதத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விமர்சித்ததை கண்டித்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் திமுக மத்திய ஒன்றியம் சார்பில் பானாவரம் கூட்டு சாலை பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் மற்றும் பல்வேறு துறையினர் கலந்து கொண்டு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற மும்மொழி கொள்கை குறித்த விவாதத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் என விமர்சித்த மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்தும் அவரது உருவ பொம்மையை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மயிலம் அடுத்த பெரமண்டூரில் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மயிலம் சட்டமன்ற தொகுதி மயிலம் வடக்கு ஒன்றியம் பெரமண்டூர் ஊராட்சியில் மயிலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான், தலைமை பேச்சாளர் தமிழ் சாதிக் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் மயிலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி சேதுநாதன், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மயிலம் ஒன்றிய குழு தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், மாவட்ட துணை செயலாளர் அருணகிரி, பொதுக்குழு உறுப்பினர் ரவி, மயிலம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் செழியன், பெலாக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பூங்கா பாக்யராஜ், ஒன்றிய குழு துணைத் தலைவர் புனிதா ராமஜெயம், ஒன்றிய குழு உறுப்பினர் சரசு முருகன், மாவட்ட அமைப்பாளர் அன்சாரி, ஒன்றிய திமுக நிர்வாகிகள் சேகர், சண்முகம், ஆனந்தன், சித்ரா ஏழுமலை, ஆனந்தவேல், சேகர், சிவானந்தம், ஞானசேகர், வழக்கறிஞர் சிலம்பரசன், பிரபு, உதயவாணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் பழனிவேல் நன்றி கூறினார்.
உட்காருங்க, யாரும் நிக்காதீங்க. சுத்தி நிக்கிறவங்க வந்து சேர்ல உட்காருங்க. சேர் காலியா இருக்கு, உட்காருங்க. எதுக்கு நிக்கிறீங்க?
அருமையண்ணன் சேதுநாதன் அவர்களே, இங்கே ஒரு சிறப்பான கருத்தை பதிவிட்டு அமர்ந்து.
கழக தலைவர் தளபதி, கழக தலைவர் தளபதி, பிறந்தநாள் விழா காணும் தலைவர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, தமிழக முதல்வர் தளபதி.
போய் வாரத்தில் ஏழு நாளும் ஏழு விதமான காலை சிற்றுண்டி சாப்பிட்றாங்க. மதிய சாப்பாடு கலைஞர் முட்டையோட சத்துணவு போட்டார். அப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், அங்கே பை, பேக்கு, அது மட்டும் இல்லாமல் காலில் போடுறதுக்கு மெரிப்படி, அது மட்டும் இல்லாமல் பத்தாவது பன்னெண்டாவது பதினொன்றாவது.
வாழ்க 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 வாழ்க.